விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்தி புதிய பழைய தொழிலாளர்களுக்கு, பணியாளர்களுக்கு இந்த திட்டத்தினுடைய நன்மைகளை எல்லாம் எடுத்து கூறி ஒவ்வொரு ஒவ்வொரு பணியாளர்களையும் இந்த திட்டத்திலே இணைத்து அவர்களுக்கு நன்மைகளை எல்லாம் பெற்று தந்து கொண்டிருக்கிறோம். 1000க்கும் மேற்பட்ட பணியாளர்களுக்கு இந்த திட்டத்தில் இணைந்ததன் மூலம் நன்மைகளை பெற்று தந்திருக்கிறோம். 10 வருடத்திற்கு மேல் பணிபுரிந்த பணியாளர்களுக்கு பென்ஷன் திட்டத்தின் மூலம் பண பலன்களை பெற்று கொடுத்திருக்கிறோம். அதுபோல பெண் பணியாளர்களுக்கு தங்களது திருமணத்தின் பொழுது தங்களது இபிஎஃப் வங்கி கணக்கிலே முன்பணம் பெற்று தங்களது திருமண செலவை தாங்களே சரி செய்து கொள்வதற்கு வசதியாக அந்த பணங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். ஓய்வு காலத்திலே கிடைக்கும் பண பலன்களை வைத்து தங்களது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு திட்டங்களை ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. அந்த திட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். மேலும் இத்திட்டத்திலே பணியாளர்களுக்கு ஆயுள் காப்பீடு திட்டம் உள்ளது. அதன் மூலம் பணியின் பொழுது விபத்தில் இறந்த பணியாளர்களுக்கு ஆயுள் காப்பீடு திட்டத்தின் மூலம் பலன்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம்.